மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய ஆசி இந்த குரு பெயர்ச்சி, இந்த கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய ஆயகலை அறுபத்தி நாலுக்கும் அதிபதி. குடும்பத்தில் மனப்பொருத்தம் மட்டுமல்ல, உடல் பொருத்தம் சிரமமாக அமைய வேண்டுமானால், அந்த பொருத்தம் வாழ்வை அந்திம காலம் வரை நம்மை அழைத்து செல்ல வேண்டுமானால் கலத்திரகாரகன் சுக்கிரனுடைய பெயர்ச்சி தான். ரெண்டு பயிற்சியும் நடைபெறுகின்ற ஒரு காலகட்டத்தில் தான் ஒரு அற்புதம். இதில் ஒரு பெரிய சூட்சம ரகசியம் என்னன்னா, மேஷத்தில் இருந்து தன்னுடைய பகை கிரகமான ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் குரு பகவான் பிரகஸ்பதி. குரு வேண்டுமானால் பிரகஸ் கலத்திரகாரகன் சுக்கிரனை பகையாக நினைக்கலாம். கலத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குருவை என்றும் பகையாக நினைப்பதுவே இல்லை. அசுர கிரகமாக இருந்தாலும் அற்புதமான கிரகம். இவருடைய பெயர்ச்சியை நான் மாயன் மயல்ல தொடர்ந்து சொல்லிட்டு வரேன், அவசியம் நீங்கள் பார்க்கணும். குறுகிய கால பெயர்ச்சி தான். பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மீனராசியிலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்து இரவு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு குரு வருகிறார். இவரை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு போகிறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். இது ஒரு மிக மிகப்பெரிய ஒரு தாக்கம், நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு. ஒரு சிங்கத்தை அதன் குகையிலே சந்திப்பது போல, பகைவன் வீட்டிலே பால் பாயசம் சாப்பிட்ற மாதிரி, எத்தனை துன்பம் வந்தாலும் துயரம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் போராடுகின்ற மனோதிடம் மனோ தைரியம் தரக்கூடியது. இப்படிப்பட்ட இது ஒரு பெயர்ச்சி, இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி. விருச்சிகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு இறையருளால் பேசி வருகின்றேன். இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை உண்டு. காரணம் என்னென்னா, திருத்தணியில் நான் கட்டி வருகின்ற அந்த சனீஸ்வர பகவானுடைய கோயிலினுடைய பணிக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலம் முழுமையான புண்ணிய பலன் உங்களை வந்து சேரும், உங்கள் வம்சத்துக்கு வந்து சேரும். அந்த வகையில் விருச்சிக ராசிக்கு இந்த இரண்டு குரு பெயர்ச்சி ஒன்றாக அமைந்த இந்த கலத்திரக்காரகனாகிய சுக்கிரனுடைய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம்.
விருச்சிக ராசி, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் நாலு அனுஷம் கேட்டை ஒரு அருமையான வாய்ப்புங்க. சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டுக்கும் வாழ்வில் தடுக்கி விழுந்தால் பிரச்சனை. ஒரு பிரச்சனை எங்கிருந்து வருகிறது, எதன் காரணமாக வருகிறது, எந்த தவறும் செய்யாத போதும் வீண் பழிபாவத்துக்கு ஆட்பட்டு மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில தான் இந்த களத்திரக்காரகனுடைய சுக்கிரனுடைய பெயர்ச்சி, அருமையான குரு பெயர்ச்சி. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பகவான் மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு, களத்திரக்காரன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மீனத்தில் இருந்து மேஷத்துக்கு அற்புதம் என்றே சொல்வேன். தைரியம், தன்னம்பிக்கை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்த்து போராடுகின்ற நிலை, பகைவனும் பதுங்கி நிற்கின்ற ஒரு நிலை, தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு நிலை. அதே நேரத்தில் குடும்ப ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தை இதுவரை விரைய செலவையெல்லாம் சுப செலவாக மாற்றுகின்ற தன்மையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் தருவார். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், பெற்ற தாய் தந்தையருக்குள்ள ஒரு அன்பு பாசம், குடும்பத்தை விட்டு பிரிந்து தனித்து இருந்தவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வாடுகின்ற ஒரு நிலை, வெளிநாடு யோகம், செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால அரசு துறையில் நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம், வண்டி வாகனம் மாற்றுவதற்கான ஒரு சூழ்நிலை. அதே நேரம் வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போகுங்க. ராகு பாதகமாக இருப்பதனால், ராகு தோஷத்தை தரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கவனமாக இருங்க. அதீத ஆசையை தூண்டி அதன் காரணமாக பழிபாவங்களுக்கு உங்களை சிக்கிவிட காத்திருக்கின்றார் ராகு. அறிமுகமில்லாத விஷயத்துல தலையிடுவதோ, மூக்க நுழைப்பதோ, அதில் கலந்து கொள்வதோ, புதிய மனிதருக்கு உதவி செய்வதோ, அவருக்கு ஜாமீன் போடுவதோ வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் சனின்னு சொல்லுவாங்க. அந்த சனி ரெண்டு இதில் வரும். நாம் எல்லாம் சனி பகவான் என்றால் அர்த்தாஷ்டம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, ஏழரை சனி எல்லாம் நினைக்கிறோம். இல்லைங்க, வாக்குல சனி, நாக்குல சனி. அது இப்போ நடக்கிறது விருச்சிக ராசிக்கு. அது எப்படி தெரியுங்களா? அதுக்கு இன்னொரு பேருங்க விருச்சிக ராசிக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அது அர்த்தாசிரம சனின்னு சொல்லுவாங்க. சனி இருக்கின்ற இடம் நாலாம் இடம், பார்க்கின்ற பார்வை பத்து. யோககாரகனாகிய ராகு தந்த அத்தனையுமே சனி பகவான் தடுத்து விடுகின்றார். கவலைப்பட வேண்டாம். அர்த்தாசிரம சனியை அர்த்தம் இல்லாமல் செய்து விடுவார். இருந்தாலும் தலைக்கு மேல் தொங்குகின்ற ஒரு கத்தியை போன்றதுதான். நம்ம எப்போ தப்பு பண்ணுவோம், நம்ம மனசு உடம்பு எப்போ தப்பான பாதையை நோக்கி போகும், தவறான மனிதர்களோடு தொடர்பில் இருப்போம், அப்படியெல்லாம் செய்வோமானால் தலையிலே தொங்குகின்ற கத்தி நம்மை பதம் பார்த்து விடும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனியின் பார்வைக்கு அவ்வளவு சக்தி. அர்த்தாசிரம சனி காலத்தில் வீண் பழிபாவத்தில் ஆட்பட்டு பேரையும் புகழையும் இழந்த மனிதர்களை நான் சந்தித்திருக்கின்றேன். மா மன்னனும் முடி இழந்த காலமும் அர்த்தாசிரம சனி தான். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிகழ்வு நடந்திருக்கு.
மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு வந்த தேவகுருவும் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு செல்கின்ற அசுரகுருவும் உங்கள் இரண்டு பக்கமும் துணை இருப்பதனால தொட்டது துலங்கும், நினைத்த காரியம் நடக்கும், குடும்பத்தில் மங்களகரமான ஒரு நிகழ்வு நடைபெறும். அதனால வீண் பழிபாவங்களிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் தீரும், வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிமுறைகள்லாம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றா சப்த மாதான்னு சொல்லுவாங்க. சப்த மா இது யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, சோழி பிரசனத்தில் தான் சொல்கிற விருச்சிக ராசி சப்த மாதான்னு சொல்லுவாங்க. அந்த சப்த மாதால இந்திராணின்னு இருப்பாங்க. அந்த இந்திராணிக்கு ஒரு மாலை சாத்தி மனமுருக பிரார்த்தனை பண்ணுவீர்கள். ஆனால் சுக்கிரன் துணை அருள் கிடைக்கும். இவர் மட்டும் துணையாக இருந்து விட்டால் பிரிந்த கணவன் மனைவி மட்டுமல்ல, நீங்கள் பிரிந்த செல்வம் இருந்தாலும் சரி, பேரு புகழ் இருந்தாலும் அத்தனையும் மொத்தமாக இந்திராணி வாங்கி தந்து விடுவார். சும்மா வணங்கினா மட்டும் போராது. நான் மனமுருக சொல்றேன், ஓம் ஈம் இந்திராணியே நமக. ஈம் என்ற பீஜத்தோடு கூடிய இந்திராணி மந்திரத்தை பெண்களும் ஆண்களும் சொல்லணும். அவ்வாறு சொல்லி வழிபடுவது விருச்சிக ராசிக்கு சிறப்பு. அதோடு பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தினுடைய சிறப்பு என்னன்னா, ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி அன்று குருவிற்கு யாகம் மட்டுமல்ல, குருவுக்கு கும்பாபிஷேகம். நமக்கெல்லாம் குருன்னா தட்சிணாமூர்த்தியை நினைக்கின்றோம். தட்சிணாமூர்த்தி நமக்கு குருதான், இல்லை என்று மறுக்கவில்லை. அதே நேரம் தட்சிணாமூர்த்திக்கே ஒரு குரு, தேவர்களுக்கு மட்டுமல்ல நவகிரகங்களுக்கு குரு தான் பிரகஸ்பதி. ஏன் உங்களுக்கும் எனக்கும் அவர்தானே குரு. அந்த வகையில் பிரகஸ்பதிக்கு உலகின் முதன் முதலாக ஒரு கும்பாபிஷேகம் அவசியம் நீங்கள் வளர்ந்து வந்து கலந்துக்கிட்டு குருவின் நேரடி பார்வையை பெறலாம் விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே. அதே நேரத்தில் விஷ்ணு புண்ணியம் என்று சொல்லக்கூடிய குருவுக்கெல்லாம் குரு, நான்கு வேதங்களை தந்த ஒரு விஷயம் தெரியுமா? நம்முடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடியவன், தலைவிதியை மாற்றக்கூடிய சக்தி பிரம்மாவுக்கு உண்டுதான். ஆனால் அந்த பிரம்மாவின் தலைவிதியை மாற்றி பிரம்மாவுக்கு அந்த படைப்பு தொழிலுக்கு உதவி செய்தவர், நான்கு வேதங்களை மீட்டு தந்தவர் ஹயக்ரீவர். அந்த ஹயக்ரீவருடைய விக்கிரகம் அமைக்கப்பட்டு அவருக்கும் கும்பாபிஷேகம். ஒன்றுக்கு இரண்டு கும்பாபிஷேகம் நடைபெறுவதனால அவசியம் நீங்கள் வந்து கலந்துக்கணும். இந்த களத்திரகாரகன் சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, குறுகிய காலமே இருந்தாலும் கூட நல்ல மாற்றத்தை தரும்.